அரச அதிகாரிகளின் சம்பள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்ட தகவல். பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலை குறைக்கப்படுமா? நாளை தீர்மானம். ஜனாதிபதி தேர்தல் திகதி நாளை அறிவிப்பு. யாழில் வீடொன்றிலிருந்து வீசிய துர்நாற்றம் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். 3 வயது குழந்தைக்கு உணவு கொடுக்காமல் சித்திரவதை செய்த தந்தை கைது. வாகனங்களை வைத்திருப்போருக்கு கடுமையான எச்சரிக்கை. தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. அரசு அதிகாரிகளின் சம்பள முரண்பாட்டை 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதத்திற்குள் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் இது தொடர்பாக ஆராய ஜனாதிபதியினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. எனினும் அந்த குழுவினர் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்த இந்த வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டங்களை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பள முரண்பாட்டை 2025ஆம் ஆண்டின் ஜனவரிக்குள் தீர்ப்பதற்கு ஒரு குழுவை அமைத்து 3 மாதங்களுக்குள் அறிக்கை வழங்குமாறு கூறியுள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். பான் விலை குறைப்பு தொடர்பில் நாளை அறிக்கை வெளியிடவுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பான் விலை குறைப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அதன் தலைவர் NK Jayewardene குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பானின் விலை குறைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வர முடியாது என அவர் தெரிவித்தார். பானின் விலையை குறைக்க உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பானிற்கான கட்டுப்பாடு விலை அறிவிக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அண்மையில் தெரிவித்திருந்தார். இதன்படி பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைப்பது தொடர்பில் பேக்கரி உரிமையாளர்களின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் விலை குறைக்கப்படுமா இல்லையா என நாளை இறுதி தீர்மானம் எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே சமயம் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு திகதி மற்றும் ஏனைய தீர்மானங்கள் குறித்து தனிப்பட்ட தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் பண்டத்தரிப்பு செட்டிக்குறிஞ்சி பகுதியைச் சேர்ந்த 74 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். இறந்தவரின் வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதனால் அயலவர்கள் அது குறித்து சோதித்த போது சடலம் வீட்டின் முன்புறத்தில் கிடப்பதை அவதானித்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் சிறு வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 308 ரூபாய் 24 சதமாகவும் கொள்வனவு விலை 298 ரூபாய் 94 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 224 ரூபாய் 53 சதமாகவும் கொள்வனவு விலை 222 ரூபாய் 53 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 335 ரூபாய் 93 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 322 ரூபாய் 18 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 398 ரூபாய் 96 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 383 ரூபாய் 89 சதமாகவும் பதிவாகியுள்ளது. தனது 3 வயது குழந்தைக்கு உணவு கொடுக்காமல் தற்கொலை செய்து கொள்வோம் என கூறி கொடூரமாக தாக்கிய தந்தையொருவர் கரந்தனிய அனுருத்தகமவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குழந்தையின் தாயார் வெளிநாட்டில் பணிபுரிவதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அந்த காணொலி அவருக்கு காட்டுவதற்காக எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். வெளிநாட்டில் இருக்கும் மனைவி தனது தாயாருக்கு பணம் அனுப்புவதனாலும் கணவருக்கு பணம் அனுப்பாததனாலும் சந்தேக நபர் இந்த காணொலியை மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் அனுப்பிய இந்த காணொலியை அவரது மனைவி தனது 3 வயது குழந்தையை காப்பாற்றுமாறு சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளார். சமூக வலைத்தளங்களில் இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சந்தேக நபரான தந்தை இந்த குழந்தையை சித்திரவதை செய்வதாக பிரதேசவாசிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் புகையுடன் பயணித்த 93 வாகனங்கள் இந்த வருடத்தில் கருப்பு பட்டியலில் இடப்பட்டுள்ளதாக வாகன உமிழ்வு சோதனை அறக்கட்டளை நிதியம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டதாக அதன் பணிப்பாளர் தசன் கமகே தெரிவித்துள்ளார். சில வாகனங்கள் தீங்கு விளைவிக்கும் வகையில் புகையை வெளியேற்றினால் 070 3500 525 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு புகைப்படம் அல்லது வீடியோக்களை அனுப்புமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியிருந்தது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிமுகப்படுத்திய வாட்ஸ்அப் தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி அதிக புகையினை வெளியிடும் வாகனம் செல்கிறது என்றால் இடம், நேரம், திகதி மற்றும் வாகன எண் குறிப்பிடப்பட்டு புகைப்படம் அல்லது வீடியோக்களை அனுப்புமாறு கோரப்பட்டிருந்தது. பின்னர் அந்த வாகன உரிமையாளர்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகங்களுக்கு அழைத்து அறிவுறுத்தப்படும். அதனையும் பொருட்படுத்தாவிடின் கருப்பு பட்டியலில் இடப்படும். கடந்த ஆண்டு 1800 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. பின்னர் அவற்றில் சுமார் 200 வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டன. இந்த வருடத்தில் இதுவரை 517 முறைப்பாடுகள் கிடைத்துள்ள நிலையில் அவற்றில் 93 வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக வங்கிகளில் அடகு வைத்துள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எனினும் அதற்கான வேலை திட்டம் எதுவும் இதுவரை தயாரிக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். வங்கிகளால் உரிய நிவாரணம் வழங்கப்படுமாயின் வங்கிகளுக்கு பணம் எவ்வாறு பெற்றுக் கொடுக்கப்படும் என்பது தொடர்பில் தெளிவான முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்துள்ள போதும் அது எப்போது முதல் அமுலாகும் என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய வங்கி ஆளுநர், அந்த நிவாரணம் வழங்குவதற்கான பணம் நிதியமைச்சு ஊடாக வங்கிக்கு அனுப்ப வேண்டும். அது நிதி கொள்கை நடவடிக்கையாகும். அது என்ன முறையில் வழங்கப்படும் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியாது. அது நிதியமைச்சின் ஒரு அறிவிப்பாகும். நிதியமைச்சு எவ்வாறு பணத்தை அனுப்பி அதனை செய்யும் என்பது அவர்களுக்கே தெரியும். அந்த நடவடிக்கைக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அது நீண்ட தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவித்தார். முன்னதாக 2024 ஜூன் மாதம் 30ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் உரிமம் பெற்ற வங்கிகளில் பெற்ற கடன் தொகைக்கு வருடாந்தம் 10% உச்ச எல்லைக்கு உட்பட்ட சலுகை வட்டியை திரைசேரியிலிருந்து வழங்குவதற்கு பொருத்தமான வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசு அதிகாரிகளின் சம்பள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்ட தகவல். பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலை குறைக்கப்படுமா? நாளை தீர்மானம். ஜனாதிபதி தேர்தல் திகதி நாளை அறிவிப்பு. யாழில் வீடொன்றிலிருந்து வீசிய துர்நாற்றம் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். 3 வயது குழந்தைக்கு உணவு கொடுக்காமல் சித்திரவதை செய்த தந்தை கைது. வாகனங்களை வைத்திருப்போருக்கு கடுமையான எச்சரிக்கை. தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.